ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், tamilansutrula நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பழமையான சிவன் கோயிலை தேடிய பயணம் தாங்க மேற்கொண்டிருக்கோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை அழுத்திட்டு அதில் ஆல் என்ற ஆப்ஷனே அழுத்திங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர்ல இருந்து arakkonam போற சாலையில செஞ்சி பணம்பாக்கம் அப்படின்ற ஊர்ல இருந்து இடதுகை பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் நம்ம டிராவல் பண்ணோம்னா செஞ்சின்ற ஒரு அழகான ஊர் வருங்க. அந்த ஊர்ல தான் ஆயிரம் வருடத்திற்கும் மேற்பட்ட பழமையான ஒரு சிவன் கோயில் இருக்கு. அதுவும் சோழர் காலத்து சிவன் கோயில். அதை நோக்கி தாங்க இன்னைக்கு நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். போற வழியில பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே பச்சை பசேர்னு நல்லா விவசாய பூமிங்க. அந்த விவசாய பூமியை நாம கடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா செஞ்சின்ற அழகான ஒரு சின்ன ஊர் ஒண்ணு வருது. அந்த ஊருக்குள்ளதாங்க இந்த அழகான கோயில் அமைஞ்சிருக்கு. இப்ப நாம கோயிலுக்கு வந்துட்டோம். இவ்வளவு புகழ்பெற்ற கோயில். நான் வண்டி ஓட்டி இறங்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த கோயிலை பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்ததுங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து இப்ப முழுவதுமா அழிஞ்சுக்கிட்டே வருது. இன்னும் எவ்வளவு நாளுக்கு இந்த கோயில் தாக்கு பிடிச்சிருக்குன்றது தெரியல. ஏன்னா முற்றிலும் சேதமடைஞ்சு நிறைய மரங்கள்லாம் வளர்ந்து போய் அந்த கல்லுலாம் பிளவுபட்டு இருக்குங்க. இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருந்தது. இந்த கோயிலுக்கு என்ன கூட்டிட்டு வந்த சிவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிட்டு இந்த கோயிலை ஒரு முறை முழுமையா சுத்தி வரேன். அதை நீங்களும் பாருங்க. இந்த கோயில் எவ்வளவு சிதிலமடைஞ்சிருக்குன்றதை இங்க நீங்க பார்க்கும்போதே தெரியும். நம்ம படி மேல ஏறி போய் தாங்க மேல கடவுளை பாக்குற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி அமைப்புல இருக்கும் போதே இந்த படிகள் எல்லாமே ரொம்பவுமே சேதம் அடைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த படிகளும் முழுமையா அழிஞ்சிரும் அந்த நிலைமையில தாங்க இருக்கு. இந்த படி மேல நாம ஏறி போன உடனே பாத்தீங்கன்னா உள்ள தெற்கு நோக்கிய மாதிரி முதல்ல நமக்கு அம்மன் தான் காட்சி கொடுக்குறாங்க. அதுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா உற்சவரும் வச்சிருக்காங்க. இது வந்து சோழர் காலத்து கோயில் என்றது உள்ள இருக்கிற அந்த தூண்களை வச்சு நம்மளால அறிய முடியுது. ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க இந்த கோயில் பார்க்கறதுக்கு. அப்படியே அந்த கோயிலை நாம சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா முழுவதும் சேதமடைஞ்சு மேலாம் பாருங்க ஃபுல்லாவுமே மரங்கள் வளர்ந்து போயிருக்கு. கீழே இருக்கிற அந்த கற்கோயில் மட்டும்தாங்க இருக்கு. மேல கட்டின செங்கல் சுதையால செய்யப்பட்ட அந்த கோபுரங்கள் எல்லாமே முற்றிலும் அழிஞ்சு பெரிய பெரிய மரங்களும் செடிகளும் தான் வளர்ந்துருக்கு.
கோயிலோட சுவர் முழுக்கவுமே பாத்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் காணப்படுதுங்க. இது வந்து ரொம்பவுமே பழங்காலத்து கோயில், அதாவது சோழர்கள் வந்து கட்டின கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான கோயிலா இருந்திருக்கு. இன்னைக்கு இந்த கோயில் வந்து ரொம்பவுமே சுருங்கி சின்னதா தாங்க இருக்கு. சுத்தி இருந்த இடங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பால இந்த கோயில் முழுவதுமே அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இங்க பாருங்க, கோஷ்டத்துல அழகான விநாயகர் எவ்வளவு அழகா இருக்கிறாரு பாருங்க. அந்த சிற்பங்கள் செதுக்கிறது. அந்த விநாயகரை முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா அழகான தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. அந்த தட்சிணாமூர்த்தி சிலைகளையும் கைகளும் கால்களும் எல்லாமே வந்து உடைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது சேதாரப்படுத்தப்பட்டு அந்த சிலைக்கான ஒரு அழகே இல்லாம போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோபுரத்தோட உச்சியில மட்டும் பாருங்க எப்படி புதர் மண்டி போயிருக்குன்னு. இது ஆன்மீக நண்பர்கள்லாம் எடுத்து இந்த கோயிலை திருப்பியும் நல்லா பழையபடி கட்டினாதான் இந்த வருங்கால சந்ததிக்கு பாக்குறதுக்காக இந்த கோயில் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இந்த தட்சிணாமூர்த்தியோட சாமியோட சிலையில கைகள் கால்கள் எல்லாமே வந்து உடைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவுமே பாக்குறதுக்கு மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. ஆன்மீக நண்பர்கள் இந்த கோயில்ல வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய கண்கள்ல இருந்து நீர் கண்டிப்பா வந்துடும். ஏன்னா அவ்வளவு பாழடைஞ்சு போயிருக்கு. கோயிலை சுத்தி வலம் வரும்போது கருவறைக்கு பின்னாடி அழகான ஒரு சிறிய மண்டபம் ஒண்ணு இருக்குங்க. அந்த மண்டபத்துக்குள்ள முருகப்பெருமான் வச்சு வழிபட்டுட்டு வராங்க. முருகப்பெருமான் கையில் வேலோட நமக்கு ரொம்பவுமே அழகா காட்சி கொடுக்குறாரு. பொதுவாகவே நாம நிறைய சிவன் கோயில்கள்ல மூலவருக்கு பின்புறம் விஷ்ணு பகவான் காட்சி கொடுக்கறதா தான் பார்த்திருப்போம். ஆனா இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா லிங்கோத்பவரா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அன்னப்பறவையாக பிரம்மாவும் வராக ரூபம் எடுத்து விஷ்ணுவும் அடிமுடியை தேடி போறதான காட்சி அமைப்பு தான் இங்க இருக்கு. இதை போல நிறைய கோயிலை நம்ம பார்த்திருக்க முடியாது. கடைசியா பார்த்த வடதில்லை பாபகரேஸ்வரர் கோயிலையும் இந்த மாதிரியான ஒரு வடிவமைப்புல தாங்க நம்ம பார்த்திருப்போம். இதற்கான காரண தத்துவம் என்னன்னா, இறைவன் நமக்குள்ளதான் இருக்காரு, அவரை வெளியில தேடி போகாதீங்க, நமக்குள்ள தேடினீங்கன்னா தான் நமக்குள்ள இருக்கிற கடவுள் வெளிப்படுவார் அப்படின்ற தத்துவத்தை விளக்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பை நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க.
அப்படியே நாம கோயிலை சுத்தி வலம் வரும்போது பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம நிறைய கோயில்ல பார்த்திருப்போம், பிரம்மாவுக்கு மூன்று தலைகளோட வடக்கு நோக்கி நமக்கு காட்சி கொடுப்பாரு. ஆனா இந்த கோயில பாத்தீங்கன்னா வடகிழக்கு திசையை நோக்கி காட்சி கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புல இருக்குங்க. அதுவும் அவர் பாக்குறதுக்கு இரண்டு முகங்கள் மட்டுமே நமக்கு தெரியுது. இது எதற்காக இந்த மாதிரி வைக்கப்பட்டதுன்னு தெரியலங்க. ஏன்னா இந்த கோயிலோட ஹிஸ்டரி எதுல தேடினாலும் கிடைக்கல. இந்த ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டாலும் இந்த கோயிலை பத்தியான வரலாறு நமக்கு தெரிய வரலங்க. பாருங்க, பிரம்மா வடகிழக்கு நோக்கி இரண்டு தலைகளோட நமக்கு காட்சி கொடுக்கிறார். அவருடைய கைகள் வந்து பாருங்க முழுவதும் சேதாரமாகி ஒரு கை முழுவதுமே உடைஞ்சிருக்கு. இன்னொரு கை பாத்தீங்கன்னா கீழே வரைக்கும் கொஞ்சம் உடைக்கப்பட்டிருக்குங்க. இவ்வளவு புராதனமான ஒரு கோயில்ல இவ்வளவு சேதாரம் பண்ணியிருக்காங்க. இதை பாதுகாக்கிறதுக்கு கண்டிப்பா அறநிலைத்துறை அவங்களுடைய கட்டுப்பாட்டுல எடுத்துன்னு வந்து இதை பாதுகாத்தாதான் இந்த கோயிலை இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்மளால பார்க்க முடியும். பொதுவாகவே சிவன் கோயில் நம்ம வெளியே சுத்தி வரும்போது பிரம்மாக்கு பக்கத்துல துர்கை அம்மனும் சண்டிகேஸ்வரரும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. ஆனா இங்க துர்கா அம்மனும் இல்ல, அதே போல சண்டிகேஸ்வரரும் நம்மளால பார்க்க முடியலங்க. அது முற்காலத்துல இருந்திருக்கணும். பின்னாடியே அது ரொம்பவுமே கோயில் அழிஞ்சதுக்கு அப்புறம் அந்த சிலைகளையும் யாராவது தூக்கிட்டு போயிருக்கணும் அப்படிதாங்க நினைக்கிறேன். ஏன்னா அதற்கான அடையாளமே சுத்தமா இல்லாம தான் இருக்கு.
இவ்வளவு புராதனம் கொண்ட இந்த கோயிலை பாதுகாக்கணும்னா பக்தர்களோட வருகை அதிகமாக இருக்கணும். அப்படி பக்தர்கள் நிறைய பேர் வரும்போது தான் நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் அறநிலையத்துறை அவங்களோட கட்டுப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்து சேதாரம் அடைஞ்ச பகுதியெல்லாம் சரி பண்ணி மேலே கோபுரங்கள்லாம் கட்டி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு பக்தர்களாகிய நாமளும் போய் கலந்துக்கிற அளவுக்கு இதனுடைய வளர்ச்சி இருக்குங்க.
பொதுவாகவே எல்லா சிவன் கோயிலையுமே மூலவருக்கு இடது பக்கமா அம்மன் தெற்கு நோக்கிய மாதிரி நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இங்கேயும் அது போன்ற ஒரு அமைப்புல தான் இருந்திருக்குங்க. அது பிற்காலத்துல முழுவதுமா அழியப்பட்டு ஒரு சிறிய சுவர் மட்டும்தான் இன்னைக்கு எஞ்சிருக்கு. அப்படியே நம்ம கோயில வலம் வரும்போது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லா கற்களுமே சேதாரமாயிருக்குன்னு தான் சொல்லணும். முற்றிலும் அழியிற நிலையில இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூடங்க. இந்த ஒரு காட்சியை மட்டும் நீங்க பாருங்க. நந்தி பகவானுக்கு வலதுபுறமே அழகான ஒரு கருவறை ஒண்ணு இருக்குங்க. அது வந்து அம்மனுக்காக கட்டப்பட்ட கருவறையா தான் இருந்திருக்கணும். அந்த கருவறை இன்னைக்கு முழுவதுமே சேதரமாகி ஒரே ஒரு சுவர், அந்த ஒரு சுவர் கூட சொல்ல முடியாதுங்க, அதுல பாதி மட்டும்தான் இன்னைக்கு தனியா நிக்குது. அதுல இருந்து கீழே விழுந்த கற்கள் எல்லாமே இன்னைக்கு ஆடுகள் மாடுகள் கட்டுறதுக்காக பயன்படுத்திக்கிட்டு வராங்கங்க.
நந்தி பகவானுக்கும் இறைவனுக்கும் நடுவுல அழகான ஒரு சாளர அமைப்பு ஒண்ணு இருக்குங்க. அதுல இருந்து நாம பார்த்தாலே உள்ள இருக்கிற ஈசனை ரொம்ப அழகா பார்க்க முடியுது. பனிரெண்டு பட்டைகள் கொண்ட கிரானைட் கல்லால செய்யப்பட்ட சிவலிங்கம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா அது வந்து பார்க்கும்போது அப்படிதான் தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம உள்ள கருவறையில இருக்கிற சிவபெருமான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு அடி அகலத்துக்கும் ஆறு அடி உயரத்துக்கும் பிரம்மாண்டமா இருக்காரு. இது வந்து இப்போ வச்சிருக்கிற சிலையா இல்லைனாக்கா இதே முன்னாடி இருந்து வழிபட்டாங்களான்னு தெரியல. முதல்ல நானும் பார்க்கும்போது இவர் தான் மூலவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா திருப்பி நான் உள்ள நல்லா உத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது உள்ள ஒரு பெரிய பிரம்மாண்டமான சிவன் இருக்காரு. மூன்று பட்டைகள் கொண்டு போட்டிருக்கிறதால அந்த சிவபெருமானை என்னால தரிசனம் பண்ண முடிஞ்சுது. அதையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் ஜூம் பண்ணி காட்டுறேங்க, உங்களுக்கும் தெரியுதான்னு சொல்லிட்டு பாருங்க. சோழர்களும் இந்த கோயிலை கட்டின கலைஞர்களும் இன்னைக்கு இந்த கோயிலை பார்த்தாங்கன்னா ரொம்பவுமே மனவேதனை அடைவாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. ஏன்னா அவங்க பார்த்து பார்த்து செஞ்ச ஒரு அற்புதமான ஒரு கலைப்படைப்பை நம்மளால எந்த அளவுக்கு சேதனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேதனம் பண்ணி இன்னைக்கு அழிச்சிட்டு வராங்க. அதனால தயவு செஞ்சு பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் கூட்டமா வாங்க. இன்னமும் இங்க ஒரு கால பூஜை வேலையை நடந்துகிட்டு தான் இருக்கு. உள்ள அர்ச்சனை பண்ணிட்டு தாங்க இருக்காங்க.
இப்படிப்பட்ட ஒரு அழகான கோயில் அழியாமல் மேலும் பாதுகாக்கப்படணும்னா அதுக்கு ஒரே வழிதாங்க இருக்குது. இங்கே நிறைய பேர் வாங்க, பக்தர்களோட வருகை அதிகமாக அதிகமாக தான் இந்த கோயில் வந்து இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்து நிற்கும். நான் ஒருத்தன் நினச்சா மட்டும் இதை சாத்தியமாக்க முடியாது. என்னால் முடிஞ்சது இதை வீடியோ எடுத்து உங்கள் எல்லாருக்கும் ஷேர் மட்டும் தாங்க பண்ண முடியும். அதே போல் நீங்களும் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வாங்க. அப்படி வர ஆரம்பித்தாலே போதும், வேறு எந்த ஒரு உதவியும் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நம்மளுடைய வருங்கால சந்ததியினரும் இந்த கோயிலை பார்க்கணுன்னா இந்த கோயிலை நம்ம கண்டிப்பாக மீட்டெடுத்தே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக இது நிறைய பேர் சென்றடையும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.